Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து நேத்து வந்து ஆலோசனை கூட்டம் வந்து ஓபிஎஸ் நடத்துறாரு. பெரிய லெவலில் ரீச் ஆகலை. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் வேறு போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் ரீச் ஆகலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கொடுக்குறாரு. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் பார்த்தீங்கன்னா எதிர்த்தவங்கள பிற்காலத்தில் இணைச்சிக்கிட்டாங்க. அதுதான் தலைமை பண்புக்கு அழகு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டார். இந்த கட்சிக்காண்டி நான் என்ன தியாகம் வேணா பண்ண ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி அந்த விஷயம் சொல்லும்போது இணைச்சுக்கணும். ஸோ இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்தாங்க, இணைச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிணைந்த அதிமுக தான் உருவாக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெம்பா சொல்லிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயம் எடுக்கிறாங்க. கொடநாடு விஷயத்துல பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, இந்த கொடநாடு வழக்கை ஒண்ணு வச்சு அதிமுக மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அது யார் சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு நபரை குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாம சொல்றாங்க. அப்ப அந்த நபர் மேல பார்த்தீங்கன்னா அதிமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி உருவாவதுக்கு வாய்ப்பு இருக்கு. சசிகலா அந்த மூதம் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு பணிப்பெண் கிடையாது. இந்த அதிமுகல KP Munusamy போன்ற நபர்கள்லாம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. சசிகலா அவங்க பார்த்தீங்கன்னா உயிர் தோழி ஜெயலலிதாக்கு 36 வருஷமா பார்த்தீங்கன்னா கூடவே இருந்தாங்க. ஒரு சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா வெளியேறி இருந்தாங்க, மாதங்கள் தான் அது, வருடங்கள் கூட கிடையாது. திருப்பி மன்னிப்பு கடிதம் கொடுத்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டாங்க. ஸோ டிடிவி தினகரன் தான் இணையல. ஸோ டிடிவி தினகரன் குறிப்பிட்டு நீங்க சொன்னாலுமே அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் அப்படியே வந்து அவுட் ஆஃப் the ஸ்டாண்ட்ல தான் இருக்காரு அதிமுக விட்டு. ஆனா சசிகலா அப்படி கிடையாது. சசிகலாவை எல்லாருமே பொதுச்செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அம்மா தான், அம்மா வந்து எங்க சின்னம்மா தான் இனிமே அம்மான்ற மாதிரி எல்லாம் கத்தி எல்லாம் இருந்தாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமியே பாத்தீங்கன்னா சசிகலா காலில் விழுந்தானே முதலமைச்சர் ஆனாரு. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதிமுக ஒன்றிணைன்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அதை இணைஞ்சரா இருந்தா அவரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு அதிமுக ஒன்றிணைன்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முழக்கத்தையும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆலோசனை கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா முன்னிறுத்தியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.